என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஆணவம் அழிந்ததடி நாவல் பகுதி 16. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். கற்பக அம்மா சந்தனாவை வெளியே காணாது மாடிக்கு சென்றிருப்பாளோ என்று நினைத்தார். அவரது அறைக்கு அவர் வரும்போது அறையை துடைத்துக் கொண்டிருக்கும் செல்வியின் அருகில் நின்று ஏதோ பேசிக் கொண்டிருக்கிறாள் சந்தனா. அவரை கண்டதும், வேலையை முடிக்கும் போது எவ்வளவு நேரமாகும் செல்வி என்று கேட்டாள். திடீரென அவள் பேச்சை மாற்றியதை கண்டு தலையை உயர்த்தி பார்த்த செல்வி கற்பக அம்மாவை கண்டதும் விஷயத்தை புரிந்து கொண்டு, மொத்தமா தொடச்சு முடிக்க ஒரு 3 மணி நேரம் ஆயிடும் மேம். நான் தனியா இல்ல, என்னுடைய தங்கச்சி தங்கமும் எனக்கு உதவி செய்யறா. அவ ஒரு சைட்ல இருந்து வீட்டை தொடச்சிட்டு வரா. தினமும் துடைக்கிறதால வேலை அதிகம் இல்ல, சும்மா இழுத்து தொடச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். செல்வி விளக்கம் கொடுக்க, சரி நீ உன்னுடைய வேலையை பாரு என்று கூறிய சந்தனா அப்போதுதான் கற்பக அம்மாவை பார்ப்பது போல், அத்தை வந்துட்டீங்களா என்று கேட்டாள். ம் என்றவரின் முகம் கோபத்தில் சிவந்தேதான் இருந்தது. ஏதோ பிரச்சனை என்று சந்தனாவுக்கு தோன்றியது. என்னாச்சு அத்தை, கோபமா இருக்கீங்க? சந்தனா கவலையோடு கேட்க தன் முகத்தில் இப்போதும் கோபம் பிரதிபலிக்கிறது என்பது அவருக்கு அப்போதுதான் புரிந்தது. சட்டென்று புன்னகைத்தவர், பிரச்சனை எதுவும் இல்லம்மா என்று கூறி சமாளித்தார். அத்தை, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன். வரும்போது சாயந்தரம் ஆகும். ஒரு 6 மணிக்கு மேலதான் வீடு வந்து சேருவேன். என்னம்மா, ஏதாவது வேண்டுதலா? அப்படியெல்லாம் எதுவும் இல்ல அத்தை. அப்ப சரி, சாப்பிட்டுட்டு போமா. இல்ல அத்தை, வேண்டாம். விரதமா? இல்ல அத்தை. சரி, மதியம் என்ன சாப்பிடுவ? கோயில் தானே, அங்க ஏதாவது பிரசாதம் கொடுப்பாங்க, அத வாங்கி சாப்பிடுறேன். அவளை ஆழமாக பார்த்தவர், என்னம்மா ஏதாவது விரதம்னா என்கிட்ட சொல்லிட்டே போலாமே, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அப்படியெல்லாம் இல்ல அத்தை, கொஞ்ச நேரம் கோயில்ல போய் உட்காரணும்னு ஆசையா இருக்கு. நல்லதுதாம்மா, போயிட்டு வா. நீ இந்த வீட்டுக்குள்ளேயே அவளுடைய ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறத நானும் விரும்பல. நீ தாராளமா போயிட்டு வா. கற்பக அம்மா அறையிலிருந்து வெளியே வந்தவள் மனோகர் ருத்ரனின் அறையிலிருந்து வெளியே வரும் வரை பொறுமையாக காத்திருந்தாள். அவன் வெளியே வந்ததும் அறைக்குள் வந்தவள் நேராக ருத்ரனின் அருகில் வந்து நின்றாள். ருத்ரன், நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், திரும்பி வர சாயந்தரம் ஆயிடும். அவள் கூறிய அந்த வார்த்தை அவன் இதயத்தில் ஒரு ஈட்டியாக பாய்ந்தது. சிவாவை தேடி போகிறாள், அவள் மனம் அவனை தேர்வு செய்து விட்டது என்று அவன் தவறாக நினைத்து விட்டான். உனக்கு அவனைதான் பிடிச்சிருக்குனா, அவன் கூட வாழதான் ஆசைப்படுறனா, சந்தோஷமா போலாம். நான் ஒரு தடையா இருக்க மாட்டேன் சந்தனா என்று தனக்குள் கூறிக்கொண்டான். பீரோவை திறந்து ஒரு அழகான பிங்க் நிற சேலையை எடுத்து உடுத்தி கொண்டவள் அதே நிறத்தில் கம்மல், வளையல், நெக்லஸ் அனைத்தையும் அணிந்து கொண்டு தன்னை மிகவும் அழகாக ஒப்பனை செய்து கொண்டுதான் புறப்பட்டாள்.
அதை பார்த்தபோது அவள் சிவாவை தான் தேடி போகிறாள் என்று அவன் மனம் உறுதியை செய்துவிட்டது. ஆனால் வேண்டுதலோடு சிவன் கோயிலுக்கு போகும்போது மகிழ்ச்சியாக செல்ல வேண்டும். தாங்கள் எந்த அளவு மகிழ்ச்சியோடு செல்கிறோமோ அதே அளவு மகிழ்ச்சியோடு திரும்பி வரலாம் என்று செல்வி கூறியதால் தான் அவள் தன்னை இவ்வளவு அழகாக தயார் செய்து கொண்டு செல்கிறாள் என்பதை அவன் எப்படி அறிவான்? அறையிலிருந்து சந்தனா வெளியே சென்றதும் படுக்கையில் எழுந்து அமர்ந்த ருத்ரனின் மனம் விண் விண் என்று வலித்தது. சந்தனா, உன்னை குத்தம் சொல்லவே முடியாது. உன்னோட இடத்துல இருந்து பார்த்தாதான் உன்னுடைய நியாயம் தெரியும். ஆனா ஏன்னு தெரியல, நீ கைவிட்டு போகும்போதுதான் உன்னுடைய மதிப்பு எனக்கு புரியுது. உன்னை நான் சோதிச்சு பார்த்திருக்க கூடாதோன்னு இப்ப தோணுது. சரி, நடந்தது நடந்துடுச்சு. இனி உன்னை சந்தோஷமா வழி அனுப்ப வேண்டியது என்னுடைய கடமை. தனக்கு தானே கூறிக்கொண்டவன் எழுந்து குளியல் அறைக்கு சென்று திரும்பினான். உடை ஒன்றை எடுத்து மாட்டிக்கொண்டவன் மாடி இறங்கி வருவதைக் கண்ட கற்பக அம்மாவுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. வீட்டில் வேலை பார்க்கும் வேலையாட்களுக்கும் மகிழ்ச்சி. ருத்ரன் நடிக்கிறான் என்று சந்தனாவை தவிர அனைவருக்கும் தெரியும். சந்தனா வேதனைப்படுவதைக் கண்டுதான் செல்வி அவள் மனபாரத்தை போக்க இப்படி ஒரு பரிகாரத்தை கூறி அனுப்பினாள். அந்த பரிகாரத்தை கண்டு ருத்ரன் மனம் இறங்கட்டும் என்ற நல்ல எண்ணம் தான் அவள் மனதில் இருந்தது. ருத்ரா எங்க கிளம்பிட்ட? அம்மா ஆவலாய் கேட்டார். வந்து சொல்றேம்மா என்றவன் காரை எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு வந்தான். ஆனால் கோயிலில் சிவாவை காணவில்லை. நான் வர்றதுக்குள்ள சந்தனாவையும் கூட்டிட்டு சிவா கிளம்பிட்டானா என்ன? அவன் மனம் வேதனையின் உச்சத்தை தொட்டது. உடனே வீடு திரும்ப மனமில்லாமல் சிறிது நேரம் கோயிலில் செலவிட்டவன் வீடு திரும்பும் நேரம் அதோ கோயிலுக்குள் வருகிறான் சிவா. அவனை கண்டதும் ருத்ரனுக்கு வியப்பு. அவனோடு அல்லது அவன் பின்னால் சந்தனாவும் வருவாள் என்று எதிர்பார்த்தவனுக்கு ஆனந்த ஏமாற்றம். சந்தனா அவனோடு இல்லை. அப்படி என்றால் சந்தனா எங்கே? கோயில் முழுவதும் தேடிவிட்டான், அவளை காணவில்லை. சிவாவை கண்டதும் அவன் அருகில் வருவாள் என்று அவன் எதிர்பார்த்தான். அங்கும் அவனுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. அது ஆனந்த ஏமாற்றமாகவே இருந்தது. சந்தனாவை எங்கும் காணவில்லை. இங்க வேற ஏதாவது கோயில் இருக்கா என்ன? அப்போதுதான் நேற்று மாலை செல்வி சந்தனாவிடம் கூறிய அந்த கோயில் அவன் நினைவுக்கு வந்தது. My God, Chinnamalai உச்சியில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிருப்பாளோ? அவன் மனம் பதறியது. ஓடி வெளியே வந்தவன் காரில் ஏறிக்கொண்டான். அவன் கார் மின்னலாய் சின்னமலை நோக்கி பாய்ந்தது. சின்னமலையை எட்டிவிட்டான். அந்த கோயிலுக்கு வந்திருக்கும் அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதை அவன் கண்டான். ஏழை என்றோ பணக்காரர் என்றோ ஒருவரையும் தரம் பிரித்து அறிய முடியாத அளவு அனைவரும் மிகவும் மகிழ்ச்சியாக மலையேறுகிறார்கள்.
கரடு முரடான அந்த மலைப்பாதையில் கல் முள்ளெல்லாம் கிடக்கும் என்பதால் காலணிகளை அணிந்துதான் அனைவரும் ஏறுகிறார்கள். அபூர்வமாக ஏதோ சிலர் காலணி இல்லாமல் மலை ஏறுவதையும் அவன் கண்டான். வேண்டுதல் எதுவும் இல்லாத ருத்ரன் காலணிகளோடு மலையேற தயாராகும் போதுதான் கழற்றி போடப்பட்ட 4-5 ஜோடி காலணிகளில் சந்தனாவின் காலணியை அவன் விழிகள் அடையாளம் கண்டன. அவள் வெறும் பாதத்தோடு மலை ஏறுகிறாள் என்று அறிந்ததும் அவன் மனம் இன்னும் வேதனையில் துடித்தது. வேகமாக அவன் மலை ஏற ஆரம்பித்தான். ஜில்லென்ற காற்று வந்து உடலை தழுவிச் செல்கிறது. அந்த காற்றில் எங்கிருந்தோ அடித்து வந்த கார்மேகங்கள் மலை உச்சியில் ஒன்று கூடி ஏதோ மாநாட்டை நடத்துகிறது. இன்னும் சிறிது நேரத்தில் மழை பெய்யும் என்று அவனுக்கு தோன்றியது. அவன் கால்கள் வேகமாக மலை ஏற ஆரம்பித்தது. சிறிது தூரம் சென்ற போது மலை ஏறும் ஒரு பெண்ணை கண்டான். காலணி இல்லாமல் மலை ஏறுகிறாள். அவளது பாதம் பதியும் இடமெல்லாம் இரத்தமாக இருக்கிறது. அதை கண்டு அவன் மனம் அனலில் விழுந்த புழுவானது. சந்தனாவின் பாதங்களும் இப்படித்தானே காயப்பட்டிருக்கும். அவன் விழிகள் கண்ணெட்டும் தூரம் வரை சந்தனாவை தேடி ஓடியது. கண்ணெட்டும் தூரம் வரை அவளை காணவில்லை. மற்றவர்கள் நடந்தேறும் போது அவன் ஓடிதான் ஏறுகிறான். இறுதியில் கோயில் கண்ணில் விழும் தூரத்தை அவன் எட்டிவிட்டான். அதோ சந்தனா கோயிலை நெருங்கிக் கொண்டிருக்கிறாள். சந்தனா என்று கத்த வேண்டும் போல் அவனுக்கு தோன்றியது. ஆனால் எப்படி கத்துவது? அவன் விழிகள் அவனையும் அறியாமல் நிறைந்து வழிந்தது. ஓடினான். ஆனால் அவன் எட்டும் முன் அவள் கோயிலை எட்டிவிட்டாள். கோயிலுக்குள் நுழையும் முன் தன் காலணிகளை வெளியே போட்டுவிட்டு ருத்ரன் கோயிலுக்குள் வந்தான். அதோ சந்தனா இறைவனின் முன் விழிமூடி நிற்கிறாள். அவள் அருகில் வந்து நின்றவன் குனிந்து அவள் பாதத்தை பார்த்தான். அந்த பாதங்களில் இருந்து இப்போதும் ரத்தம் கசிகிறது. ஆனால் அந்த வலியை முகத்தில் காட்டிக்கொள்ளாமல் விழி மூடி இறைவனை வேண்டுகிறாள். பின்னால் இடி மின்னலோடு லேசாக மழை பெய்ய ஆரம்பித்தது. அவளை வாஞ்சையோடு பார்த்தவன் அவள் காதலின் தீவிரத்தை கண்டு பிரமித்து போகும் அதே நொடி, இந்த அளவு உயிராக ஒருவனை நேசிக்கும் மனைவியின் காலடியில் வீழ்ந்து கிடப்பதில் தவறென்ன என்று தன்னையே கேட்டுக்கொண்டான். என் ஆணவம் இந்த நொடி தவிடுபொடியாகிவிட்டது. பெண்ணுக்கும் அவள் பாசத்துக்கும் அடிபணியவே கூடாது என்ற எண்ணத்தை இன்று இந்த நொடி அடியோடு மாற்றிவிட்டாய் சந்தனா என்றது அவன் மனம். அவளை இமைக்காமல் பார்க்கும்போது மெல்ல விழிகளை திறந்த சந்தனா, இறைவா, என்னுடைய கணவரை குணமாக்குன்னு உன்கிட்ட வேண்டிதான் வெறும் பாதத்தோட மலை ஏறி உன்கிட்ட வந்திருக்கேன். இதுவும் போதாதுன்னா இன்னைக்கு ஃபுல்லா ஒரு சொட்டு தண்ணி கூட குடிக்காம உன் பாதத்திலேயே உட்கார்ந்து அவருக்காக வேண்டிக்கிறேன். அவரை குணமாக்கிடு இறைவா, பிளீஸ். அவரை நினைச்சு நான் மட்டுமா, அத்தை கூட ரொம்ப வேதனைப்படுறாங்க. இதையெல்லாம் உனக்கு நான் சொல்ல தேவையில்லை. ஆனாலும் நீ எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கிறதாலதான் உன்கிட்ட நான் வந்து சொல்லிட்டு இருக்கேன். பிளீஸ் அவரை குணமாக்கிடு.
என்ன அவருக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு எனக்கு தெரியல. நினைவு திரும்பினதும் எனக்கு உன்னை பிடிக்கலன்னு சொல்லி என்னை என் வீட்டுக்கே திருப்பி அனுப்பிட்டா கூட பரவாயில்ல. அவரு குணமாகணும், அதுதான் முக்கியம். அவரை எப்படியாவது குணமாக்கிடு கடவுளே, பிளீஸ். கரம் கூப்பி வேண்டிக் கொண்டிருந்தவள் தன் அருகில் நீண்ட நேரமாக யாரோ நிற்பதை உணர்ந்து தலையை திருப்பி பார்த்தாள். அவள் விழிகள் வியப்பில் அகல விரிந்தன. ருத்ரன் என்று அவள் இதழ்கள் கூறுகிறது. ஆனால் குரல் வெளியே வர மறுக்கிறது. அவன் பாதங்களை குனிந்து பார்த்தவளின் விழிகள் மீண்டும் தலை உயர்த்தி அவனை பார்த்தது. இது ருத்ரன் தானா? அவளுக்கு சந்தேகம். நீங்க ருத்ரன் என்று அவள் இழுக்க ஆம் என்று அவன் தலையசைக்கும் போது அவன் விழிகளில் காதல் வழிகிறது. கண்ணீரும் எட்டி பார்க்கிறது. அவன் பார்வை அது அவளை ஏதோ செய்கிறது. தன் விழிகளை நம்ப அவளால் முடியவில்லை. அதில் வழிவது காதலா, வேதனையா, இல்லை பாசமா, பரிவா, என்ன அவளுக்கு புரியவில்லை. அந்த விழிகளில் ஒரு காந்த சக்தி இருப்பதை அவளால் உணர முடிகிறது. நீங்க எப்படி நடந்து? அவள் புரியாமல் கேட்க அவள் கரத்தை பிடித்தவன், வா வீட்டுக்கு போலாம், எல்லாத்தையும் வீட்டுக்கு போய் சொல்றேன் என்றான். அவன் இழுப்புக்கு அவள் ஒரு அடி எடுத்து வைத்தாள் என்று அவளையும் அறியாமல் தன் வலியை வெளிப்படுத்தி விட்டாள். சட்டென்று குனிந்து அவள் பாதத்தை பார்த்தவன் தலை உயர்த்தி அவளை பார்த்தான். வலிக்குதா? இல்ல என்று அவள் கூறி முடிக்கும் முன் குனிந்து அவளை அப்படியே தூக்கி கொண்டவன் அவள் பாதத்தில் இருந்து கசியும் ரத்தத்தை கண்டான். அது அவள் பாதத்தில் இருந்தா கசிகிறது? இல்லை, அவன் இதயத்தில் இருந்து அல்லவா கசிகிறது. அவளை தூக்கி கொண்டு கோயிலில் இருந்து அவன் வெளியே வரும்போது இடி மின்னலோடு லேசான மழை பொழிந்து கொண்டே இருக்கிறது. லேசான மழைதான். நனைந்தபடியே தன் காலணிகளை எடுத்து போட்டுக் கொண்டவன் அவளோடு மலை இறங்கினான். ஏதேதோ பேச வேண்டும், அவனிடம் ஏதேதோ கேட்க வேண்டும் என்று அவள் நா துடிக்கிறது. ஆனால் என்ன பேசுவது, என்ன கேட்பது என்று அவளுக்கு புரியவில்லை. தன்னை கீழே இறக்கி விடுமாறு கூறக்கூட அவள் நா எழ மறுக்கிறது. ஏதோ அவன் கைப்பாவையாகி எதுவும் பேசாமல் அவன் கையில் பத்திரமாக கிடக்கிறாள். மலை இறங்கி வந்தவன் காரின் பின் கதவை திறந்து அவளை காரில் அமர்த்தினான். அவளோடு பின் இருக்கையில் ஏறி அமர்ந்தவன் குனிந்து அவள் இரு பாதங்களையும் தூக்கி தன் மடியில் வைத்தான். அவள் கால்களை இழுத்து கொள்ள அதை விடாமல் பிடித்து கொண்டவன் பிளீஸ் என்றான். இல்ல, காலை விடுங்க பிளீஸ். பேசாத என்று கூறியவன் சிறிது நேரம் அவள் கால்களை மெல்ல வருடினான். அவன் விழிகள் நிறைந்து வழிகிறது. அதிலிருந்து வழியும் கண்ணீர் துளிகள் அவள் பாதத்தில் விழுந்தது. பதறிப்போனவள் என்னாச்சு என்று கேட்டாள். குனிந்து அவள் பாதத்தில் அவன் முத்தமிட சட்டென்று தன் கால்களை இழுத்து கொண்டாள். என்ன நடக்கிறது என்று அவளால் இப்போதும் புரிந்து கொள்ள முடியவில்லை. சந்தனாவை வேதனையோடு ஒரு பார்வைதான் பார்த்தான். ஏனோ அவனால் அவள் விழிகளை எதிர்கொள்ள முடியவில்லை. கொட்டும் மழையில் காரின் கதவை திறந்து கொண்டு இறங்கி நின்றவனுக்கு வாய்விட்டு கத்தி சந்தனாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் போல் தோன்றியது.
சிவா பற்றி அவள் சிந்திக்கவே இல்லை. ஆனால் அவள் அவனோடு செல்ல தயாராகிவிட்டாள் என்று அல்லவா அவன் மனம் நினைத்தது. அப்படி நினைத்த அந்த நொடியை இப்போது அவன் மனம் சபித்தது. சிவா ஏதோ கூறிவிட்டான் என்பதற்காக அவனா நானா என்று அவளுக்கு பரீட்சை வைத்த அந்த நொடியையும் அவன் மனம் இப்போது சபித்தது. மழையில் நனைந்தபடியே அவன் நிற்க காரின் கதவை திறந்தவள், ருத்ரன் ஏன் இப்படி மழையில நனைறீங்க, திரும்பவும் ஏதாவது வந்துட போகுது. அவள் வார்த்தைகளில் பயம். தலையை திருப்பி அவளை பார்த்தான். அவன் விழிகள் நிறைந்து வழிகிறது. ஆனால் மழை நீரில் அந்த கண்ணீர் கரைந்து விடுவதால் அவன் அழுவதை அவள் அறியவில்லை. பிளீஸ் உள்ள வாங்க அவள் கூற, ஒரு நிமிஷம் இரு என்றவன் முன் இருக்கைக்கு சென்று முதலுதவி பெட்டியை எடுத்து வந்து அவள் ஒரு பாதத்தை தூக்கி தன் மடியில் வைத்து அதில் கசியும் ரத்தத்தை காட்டன் வைத்து துடைத்த பின் மருந்து பூசி பாதத்திற்கு கட்டு போட்டு விட்டான். அடுத்த பாதத்தையும் தூக்கி மடியில் வைத்தவன் அதில் கசியும் ரத்தத்தை துடைத்து விட்டு அதிலும் மருந்து பூசி கட்டு போட்டு விட்டான். அதன் பிறகு மெல்ல விழிகளை உயர்த்தி அவளை பார்த்தவன், போலாமா என்று கேட்டான். ருத்ரன், நீங்க எப்படி குணமானீங்க? அதற்கு மேல் பொறுமை காக்க முடியாமல் கேட்டே விட்டாள். குணமாகிறதா? இல்ல சந்தனா, நான் நல்லாதான் இருக்கேன். என்ன சொல்றீங்க, எனக்கு புரியல. எனக்கு விபத்து நடந்தது உண்மை. நான் ஒரு மாசம் ஹாஸ்பிட்டல்லையே பெட்லயே இருந்தது உண்மை. ஆனா நடக்க முடியாமலோ கோமாலேயோ நான் இருக்கல. அப்படி நான் இருந்ததா இருக்கிறதா சொன்னதெல்லாம் பொய். தன் செவிகளை நம்ப முடியாமல் அவனை பார்த்தவள், ஏன் இப்படி ஒரு நாடகம்? சாரி சந்தனா, உன்னை சோதிக்க நினைக்கல. எனக்கு கல்யாண வாழ்க்கை பிடிக்கல. ஒரு பொண்ணுக்கு அடிமையா இருக்கிறத நான் விரும்பல. ஆனா அம்மா என்ன விடல. கல்யாணத்துக்கு வற்புறுத்திட்டே இருந்தாங்க. கல்யாணத்திலிருந்து தப்பதான் அம்மாவுக்கு சில நிபந்தனைகளை வச்சேன். அது உனக்கு வச்சதில்ல, அம்மாவுக்கு வச்சது. அதுல நீ வந்து சிக்கிக்கிட்ட, அதுதான் உண்மை. இந்த மாதிரி நிபந்தனைகளை வச்சா எந்த பொண்ணும் என்ன கல்யாணம் பண்ணிக்க தயாராக மாட்டான்னு நினைச்சேன். எந்த பொண்ணும் என்ன கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்றதுக்காக தான் இப்படி நடிச்சேன். எல்லாத்தையும் தாண்டி நீ என்ன ஜெயிச்சிட்ட. அவளால் பேச முடியவில்லை. மழை லேசாக ஓய ஆரம்பித்து விட்டது. வீட்டுக்கு போலாம் சந்தனா, மத்தத வீட்டுல போய் பேசிக்கலாம் என்று கூறியவன் காரின் கதவை திறந்து கொண்டு வெளியே இறங்க அவன் கையை பிடித்தாள். தலையை திருப்பி அவளை பார்த்தவன், என்ன என்று கேட்டான். என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ம், பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ இந்த கோயில்ல பார்த்ததுக்கு அப்புறமாவா? சிரித்தவன், இல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி உன்னை கோயில்ல பார்த்தேன். அப்பவே எனக்கு உன்னை பிடிச்சு போச்சு. நீ உன்னுடைய கஷ்டங்களை மறந்து எனக்காகவும் எங்க அம்மாவுக்காகவும் கடவுள்கிட்ட வேண்டினதை கேட்ட அந்த நொடி நான் உன்கிட்ட விழுந்துட்டேன். ஆனாலும் விழலேன்னு நடிச்சேன். அந்த நடிப்பு தான் நீ இப்போ உன்னுடைய காதலால சுக்கு நூறாக்கிட்ட. அவன் கரத்தை பிடித்திருந்தவளுக்கு நேற்று நடந்த நிகழ்வுகள் நினைவு வர நாவை கடித்துக் கொண்டவள் நெருப்பை தொட்டாற்போல் அவன் கரத்தை விட்டுவிட, என்னாச்சு என்று கேட்டான். இல்ல, நாணத்தோடு தலையசைத்தவள், நனைஞ்சிருக்கீங்க, தலையை துவட்டிக்கங்க என்று கூறி தன் முந்தானையை எடுத்து அவனிடம் நீட்டினாள். உள்ளே வந்து அமர்ந்தவன் அதை வாங்கி தலையை துவட்டி கொண்டான். அவள் சேலைக்குள் புகுந்திருந்தவனுக்கு அவள் உடல் அழகு அப்பட்டமாக தெரிந்தது. தலையை துவட்டுவதை நிறுத்தியவன் கரத்தை நீட்டி அவள் இடையை சுற்றி வளைத்தான். அவனது இந்த திடீர் அணைப்பில் சந்தனா உடல் சிலிர்த்து கொண்டது. தன் தவறை உணர்ந்திருந்த ருத்ரன் அதற்கு மன்னிப்பு கேட்கும் விதமாக ஆவேசமாக அவள் மேனியில் இதழ்களை பதித்து, சாரி சந்தனா, ரியலி சாரி என்று காதல் கசிய கூறினான். அவன் உதடுபட்ட இடமெல்லாம் நெருப்பாக பற்றி எரிவது போல் அவளுக்கு தோன்றியது. உடல் முழுவதும் ஏதோ ஒரு மின்சாரம் பாய போதையில் மிதந்தவள் அவன் மீதே சாய்ந்து விட்டாள். எத்தனை நேரம் அவள் மேனியில் அவன் இதழ்களும் கரங்களும் வேட்டை நடத்தின என்று தெரியவில்லை. அவளை முழுமையாக தன்னவளாக்கிக் கொள்ள விரும்பியவன் தன் மார்பில் சாய்ந்து கிடப்பவளை ஆசையாய் பார்த்தான். அவள் செவியில் மெல்ல தன் உதடுகளை பதித்தவன், போலாமா என்று கேட்டான். விழிகளை மெல்ல திறந்து அவனை பார்த்தவள் தலையை மட்டும் அசைத்தாள். அவளை மெல்ல தன்னிடமிருந்து விடுவித்துவிட்டு காரின் டிரைவர் சீட்டில் அவன் ஏறி அமர கார் வீட்டை நோக்கி வேகமாக பாய்ந்தது. பகுதி 16 நிறைவடைந்தது. பகுதி 17இல் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.